Hi friends, Bigg Boss Tamil season 9 day 58. Day 58 எடுத்தோன்னே என்ன பண்ணேன், இந்த நம்ம ஏற்கனவே நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா கண்டென்ட் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, விளையாடவும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதில் வந்து இந்த எடிட்டிங் டீம் இன்னும் நம்மளை வந்து கோவப்படுத்துறார் மயிலாடு அப்படிங்கிற மாதிரி, கடுப்பேற்றுறார் மயிலாடுங்கிற மாதிரி இங்கே பிட்டு இங்கே பிட்டு, அங்கேயும் கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் போட்டு இந்த லவ் ஃபீலிங்ஸை போட்டுக்கிட்டு இந்த kamu paru aurora ஐயோ இந்த மூணு பேரும் பண்ணுற தாங்க முடியல. இவங்க பண்ணுறது என்ன பெரிய அகில உலக முக்கோண காதல் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இவங்க விட்டா அவங்க, அவங்க விட்டா இவங்க அப்படின்ட்டு என்னமே சொல்லுங்கள். இதை பற்றி பேசுறதுக்கே ஒன்றும் இல்லை. இதை முடிச்சுட்டு அப்புறம் வந்து ஒரு திடீர்னு வந்து பார்த்தா நம்ம பிரஜின் ஒரு ஆக்டர் கொடுத்தாரு, மூன்றாம் பிறை ஆக்ட். அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணி எஃப்ஜே வந்து போய் aurora கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. என்ன சரி ஆறுதல் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. சரி, அங்கே ஒரு லவ் டெவலப் ஆகாமல் இருந்தால் சரி, ஓகே. அதுக்கப்புறம் நம்ம பிக்பாஸ் பார்த்தாரு, சரி இவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை, சரி நம்ம ஒரு டாஸ்க் கொடுப்போம் அப்படின்ட்டு ஒரு டாஸ்க் கொடுத்து அந்த டீமையும் இவரே பிரிச்சுட்டாரு. அந்த டீம் பிரிக்க விட்டா கேங் சேர்ந்துட்டு மறுபடியும் குட்டிச்சோறு ஆக்கிடுவாங்க அப்படின்ட்டு இவரே ஒரு டீம் போட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஜமீன்தாரும் அவருடைய நெக்லஸும் அப்படின்ட்டு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அந்த டாஸ்க்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ரோல்லாம் நல்லா கெட்டப்லாம் யோசிச்சு யோசிச்சு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அதில் வந்து ஒரு டீம் ரெட்ரோ டீம், இன்னொரு டீம் வந்து மாடர்ன் சினிமா டீம். அதில் வந்து இன்றைக்கி உள்ள எபிசோடில் பார்த்தோன்னா அந்த ரோலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து சின்ன ஒரு சில ஆக்ட் கொடுத்துட்ருக்காங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம விக்ரமும் பயங்கரமாக பண்ணார் எம்ஆர் ராதா ரோல். அப்புறம் கனி கோபால் கோபால் அப்படி அந்த ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. கானா வந்து ராஜேந்திரன் வந்து பயங்கர, டிஆர் ராஜேந்திரன் வந்து பயங்கரமாக செய்கிறாரு. அப்புறம் அந்த மாதிரி நிறைய ரோல் கொடுத்துருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும். அப்புறம் அப்படியே இந்த இப்போ தான் ஆரம்பிக்குது. இவங்க வந்து என்னென்னா அந்த நெக்லஸை பாதுகாக்கணும். ஸோ அது வந்து நெக்லஸ் தொலைஞ்சிட்டா எந்த டீம் தொலைக்கிறாங்களோ அந்த டீம் டேரெக்டாக வந்து நேரெக்டாக நாமினேஷன் போயிடுவாங்க. எது பாதுகாத்தாங்களோ அவங்க வந்து கேப்டன் டாஸ்க் போயிடுவாங்க, nomination free and captain task போவாங்க. இப்படி தான் இதுதான் ஓடுது. ஸோ இதுதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்த்தா நமக்கு சிரிப்பு, பயங்கர சிரிப்பு வருது அவங்க பண்ணுறதை பார்த்துட்டு. ஸோ இன்றைக்கி ஆக மொத்தம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக போனது. இதுக்கிடையில் வந்து பிரஜினும் அண்ட் சாண்ட்ராவும் ஏதோ சாண்ட்ரா திடீர்னு வந்து அவங்க கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஜலசி, ஏதோ ஒரு ஜலசின்னு நினைக்கிறேன். ஏன்னா திவ்யா மேலே அப்படின்னு நினைக்கிறேன். அவங்கள வந்து எரிஞ்சு விழுந்துட்டு இருந்தாங்க. அது என்னன்னு தெரியல, பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.